Hi friends, welcome to Madhunavin vlog channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டு சண்டே இங்கே மலேசியாவில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து நடந்துச்சு. ஸோ அதுக்கு நாங்களும் வந்து போயிருந்தோம். என்னோடய மினி vlog பார்த்துருந்தீங்க அப்படின்னா வந்து தெரிஞ்சிருக்கும், நான் அதை வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ நாங்கள் என்ன ஃபங்க்ஷன் போனோம், எங்கே போனோம், அங்கே என்னெல்லாம் வந்து நடந்துச்சு அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து என்டர்டெய்னிங்காக இருக்கும். ஏன்னா நாங்கள் அங்கே ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஸோ அந்த என்ஜாய்மெண்ட் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நான் எப்போல்லாம் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். நீங்கள் என்னோடய வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்க அப்படின்னா இந்த சண்டே எடுத்த vlog, அதாவது 19th மே வந்து எடுத்த vlog. So இங்கே மலேசியாவில் வந்து ஒரு செலிப்ரேஷன் ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிருந்தோம். அதாவது ட்ரெடிஷ்னல் லுக்கில் வந்து ரெண்டு பேருமே வந்து ரெடி ஆயிருந்தோம். ஸோ நான் பார்த்திங்கன்னா வந்து சாரீ வந்து வியர் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா ஷர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து வேஷ்டி வந்து கட்டியிருந்தாங்க. ஸோ சூப்பராக ரெண்டு பேரும் வந்து ட்ரெடிஷ்னல் லுக்கில் வந்து கிளம்பிட்டு பாப்பாவுக்கு வந்து ஒரு ஃப்ராக் வந்து போட்டிருந்தேன். ஸோ இது பார்த்திங்கன்னா அவளோட பர்த்டேக்கு வந்து எடுத்த, ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு வந்து எடுத்த ஃப்ராக்கு. ஸோ அதுதான் வந்து போட்டு மூணு பேரும் வந்து ரெடி ஆகி அந்த ஃபங்க்ஷன் இருக்கிற இடத்துக்கு வந்து போயிருந்தோம். ஸோ இது பார்த்திங்கன்னா இங்கே மலேசியாவில் வந்து இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ், அதாவது வேறு கண்ட்ரீஸ்லேருந்து, அதாவது இந்தியாவிலேருந்து வந்து இங்கே இருக்கவங்க தமிழ் பீப்புள்ஸ்க்கான ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டு செலிப்ரேஷன் தான் வந்து இங்கே நடக்குது இன்றைக்கி. ஸோ 19th மே தான் வந்து இங்கே தமிழ் புத்தாண்டு செலிப்ரேஷன் வந்து நடக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா TEM அப்படிங்கிற ஒரு மன்றம் மூலியமாக, அதாவது தமிழ் எக்ஸ்பர்ட்ஸ் மன்றம் அப்படிங்கிற ஒரு டீம் வச்சு அவங்க தான் வந்து இதை ஃபங்க்ஷனை வந்து நடத்துகிறாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து நாங்களும் வந்து போயிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்தியாவிலேருந்து வந்திருக்கீங்க, நீங்கள் தமிழ் பேசுகிறீங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து இந்த மன்றத்தில் வந்து நீங்கள் வந்து ஆட் ஆகிக்க முடியும். அதாவது நீங்கள் இந்தியன் பாஸ்போர்ட் ஹோல்டராக இருக்கணும், தமிழ் பேசணும். இந்த ரெண்டு க்ரைட்டீரியாஸில் நீங்கள் வந்து எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மன்றமில் வந்து நீங்கள் வந்து ஆட் ஆகிக்கலாம். So one of the member ஆகிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம், நாங்கள் தமிழ் பேசுகிறோம், அதனால நாங்கள் இந்த மன்றமில் வந்து ஜாயின் ஆகிருக்கோம். இப்போ ரீசெண்டாக தான் வந்து ஜாயின் ஆகிருக்கோம். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017லேருந்து இந்த மாதிரி ஒரு மன்றம் வந்து ஸ்டார்ட் பண்ணி அவங்க வந்து நிறைய செலிப்ரேஷன் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இந்த செலிப்ரேஷனுக்கு வந்து போகிறோம். அதாவது டெம்மோட செலிப்ரேஷனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் போகிறோம். இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஸோ அதுக்கு வந்து உங்கள் ஃபேமிலியில் வந்து 3 மெம்பர்ஸ், 4 மெம்பர்ஸ், எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கணும். ஸோ நாங்கள் வந்து 2 அடல்ட்ஸ் அப்படிங்கிறங்காட்டி நாங்கள் வந்து எங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து பேமெண்ட் பண்ணிவிட்டு பிலோ 5 இயர்ஸ் பேபிக்கு வந்து ஃப்ரீ பாஸ். ஸோ அதனால் நாங்கள் அந்த க்ரைட்டீரியாவில் வந்து நாங்கள் இதில் வந்து ஆன்லைனில் வந்து 1 மந்த்க்கு முன்னாடியே நாங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி போனோடனே நம்மளுக்கு வந்து ஒரு QR code and ஒரு நம்பர் இருக்கும், ஆர்டர் நம்பர்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதை ரிசப்ஷனில் காமிச்சோன்னே நம்மளுக்கு வந்து ஒரு கையில் வந்து ஒரு பேண்ட் வந்து கட்டிடுவாங்க. ஸோ நம்ம வந்து உள்ளே போய்க்கலாம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நாங்கள் எங்கே போனோம், எதனால் வந்து நாங்கள் ட்ரெடிஷ்னல் லுக்கில் மலேசியாவில் வந்து போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தமிழ் புத்தாண்டு அப்படின்னா நம்மளோட கல்ச்சருக்கு வந்து ட்ரெடிஷ்னல் தான். ஸோ அதனால தான் நாங்கள் ட்ரெடிஷ்னல் வேரில் வந்து போயிருந்தோம். ஸோ நாங்கள் மட்டும் இல்லை, அங்கே நிறைய பேர் எல்லாருமே வந்து மோஸ்ட்லி ட்ரெடிஷ்னலாக வந்து சாரீ, அதுக்கப்புறம் வந்து வேஷ்டி இந்த மாதிரி தான் வந்து கட்டிட்டு வந்திருந்தாங்க. பார்க்குறதுக்கே வந்து சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி வந்து ஃபீல் ஆச்சு உள்ளே பார்க்கும்போது. ஸோ ரொம்ப சூப்பராக வந்து அந்த ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 8:30க்கெலாம் வந்து ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து ஸ்டார்டிங் அப்படின்னா நம்ம ஊரில் எல்லாமே வந்து கிளாசிக்கல் டான்ஸ் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி இங்கேயும் வந்து தமிழ் புத்தாண்டு செலிப்ரேஷனோட ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா கிளாசிக்கல் டான்ஸ் தான் வந்து இருந்துச்சு. அப்புறம் கரகாட்டம் வந்து ஆடினாங்க. அதுவும் ரொம்ப ஃபேமஸான மாங்குயிலே பூங்குயிலே சாங்குக்கு தான் வந்து ஆடினாங்க. ரொம்ப மிக்ஸ்டு சாங்ஸாக வந்து ஆடினாங்க. அதனால என்னால் வந்து போட முடியல ஃபுல் வீடியோ. மாங்குயிலே பூங்குயிலே சாங்குக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டெம் எப்படி வந்து ஸ்டார்ட் ஆச்சு, எப்போ இருந்து வந்து ஸ்டார்ட் ஆச்சு, என்னென்ன செலிப்ரேஷன் வந்து பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு வீடியோவாக வந்து போட்டாங்க. ஸோ டெம் அதோட கடந்து வந்த பாதைகள் அப்படின்னு சொல்லிட்டு இது ஃபர்ஸ்ட் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 2017 இந்த ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட் வந்து நம்ம பண்ணோம் இல்லையா, ஸோ அப்போ தான் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சுதந்திர தினம், பொங்கல் தின கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லி நிறையா வந்து ஈவெண்ட்ஸு, ஆக்டிவிட்டீஸ் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, ஃபேமிலி கேதரிங்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஸ்பெஷலான ஒரு மூமெண்ட்ஸை வந்து செலிப்ரேட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய வந்து பண்ணியிருக்காங்க. எங்கெங்கேருந்தோ வந்து இங்கே ஒரு இடத்துல இருக்கோம். ஸோ அந்த இடத்துல எல்லோரும் நம்ம வந்து யூனிட்டியாக இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறது ரொம்பவே வந்து ஒரு நல்ல விஷயம். ஸோ இது இன்னும் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு என்னோடய விஷஸ். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய அப்கமிங் பிளான்ஸும் வந்து அவங்க வச்சுருக்காங்க. ஸோ தமிழ் வந்து எல்லாத்துக்கும் கற்று தரணும், இன்னும் யோகா கிளாஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இன்னும் வந்து பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது எல்லாத்துக்கும் என்னோடய பெஸ்ட் விஷஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா சுபாங் சுட்டீஸ் அப்படிங்கிற ஒரு கேங் தான் வந்து நம்மளுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா அவங்க லைஃப்பில் நடந்தது, அதாவது இதே மாதிரி ஒரு டெம் குரூப்பில் தான் வந்து அவங்க எல்லாருமே வந்து மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி அவங்க என்ன பண்ணாங்க, எப்படி வந்து மீட் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு இப்போ டான்ஸ் மூலிமா வந்து நம்மளுக்கு வந்து காட்ட போகிறாங்க.
குட்டி ஸ்டோரி தான் இந்த டான்ஸ் ட்ராமா. எங்களுக்கு கிளாப்ஸ்னா ரொம்ப பிடிக்கும்.
ஹாய், எங்க சொந்த ஊர் மதுரை. உங்களுக்கு?
நாங்க ஈரோடு தான் தெரியுதுல்ல.
2 years later.
எங்களுக்கு பேபி தத்து பிறந்திருக்கு. அதை நாங்க இப்படி.
ஹலோ.
அந்த குழந்தைங்களே வளர்ந்து வந்து TEM 2023 ஈவெண்ட்ல ஒரு டான்ஸ் போடுறாங்க பாருங்க.
ரொம்ப அழகாக வந்து அவங்க எப்படி வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க, அதுக்கப்புறம் அவங்க லைஃப் வந்து எப்படி மாறுச்சு அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸில் வந்து நம்மளுக்காக வந்து அழகாக வந்து காட்டிகிட்டு இருக்காங்க.
இருக்கும்போது இந்த அப்பா பொண்ணுங்க எல்லாம் ஆட்டத்தை பாருங்க. என் கூட பேசுற ஜோஜோவா உனக்கு சின்னுக்கு பிடிச்ச எல்லா இனிப்பும் சாப்பிட
இருப்பேன்பா, எப்பவுமே நான் தான்ப்பா உன் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டுப்பா, உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுப்பா.
Later.
நாங்க எல்லாம் விளையாடும் போது என்னாச்சு தெரியுமா?
கண்டுபிடி யாரு. இந்த மாதிரி சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. சூப்பராக வந்து என்டர்டெயின் பண்ணாங்க. ஸோ நான் வந்து எல்லா டான்ஸ் வீடியோஸ் போட்டேன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து வீடியோ போகுது. அதனால நான் டான்ஸ் வீடியோஸ் எல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு மற்ற ஈவெண்ட்ஸ் எல்லாம் வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் வந்து நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து ஸ்பெஷல் கெஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஸ் சுபாஷினி நாராயணன் மேம் தான். இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா deputy high commissioner of India, Kuala Lumpur.
BSM Division, Ministry of External Affairs, 2010 to 2011, Indian Mission in Spain, 2012 to 2015, Mission in Argentina, 2017 to 2019, Northern Division handling the Bhutan desk, 2019 to 2022, the Permanent Mission of India to the Conference of Disarmament in Geneva, Switzerland. இவங்க அது மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே சொல்லியாச்சு இவங்க நம்ம தமிழ் மண்ணை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இன்னொரு சீஃப் கெஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது ஃபிர்தோஸ் கான் தான். இவங்க வந்து பிரசிடென்ட் ஆஃப் NRTIA. So அதாவது நம்ம இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தேவையான ஸ்காலர்ஷிப்ஸ், அதுக்கப்புறம் வந்து வேலைவாய்ப்பு, அந்த மாதிரி நிறைய பண்ணுறதுக்கான ஒரு பிரசிடென்ட் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து சீஃப் கெஸ்ட்டை வந்து ஹானர் பண்ணாங்க. அப்புறம் சீஃப் கெஸ்ட் ரெண்டு பேரும் வந்து கொஞ்ச நேரம் வந்து பேசினாங்க. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணாங்க.
House from NRTIA, Vijay Anand, President, Tamil Expats Mandram, all the members from TEM who are here, parents, children, அனைவருக்கும் காலை வணக்கம்.
அதுக்கப்புறம் வந்து சீஃப் கெஸ்ட் எல்லாம் வந்து பேசி முடிச்சதுக்கப்புறம் எல்லோரும் வந்து குரூப்பாக வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், மெமரபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து சீஃப் கெஸ்ட்டோட எல்லோரும் நின்று நாங்களும் வந்து ஃபோட்டோஸு வீடியோஸ் இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டோம். ஸோ சில பேர் வந்து அங்கேருந்து வரல, ஆனால் முக்கால்வாசி பேர் வந்து ஸ்டேஜ் ஏறி நாங்கள் அங்கே வந்து ஃபோட்டோஸு வீடியோஸ் இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டோம்.
Thank you, sir. Thank you, ma'am. Click பண்ணி வச்சுக்கிட்டோம் நாங்க. Thank you so much for that. Okay. We would like to thank our sponsors first. Our main sponsor, Saravana Bhavan and Chitras. Our co-sponsors, Miniviron, Vikas, Lulu Money and Sky Blue. எல்லாம் செட்டில் ஆயிட்டீங்களா? அடுத்த ஈவெண்ட் போலாமா? போலாமா?
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து குவிஸ் காம்படிஷன். ஸோ இது வந்து நார்மலாக வந்து கொஷின் கேட்டு ஆன்சர் பண்ணுற மாதிரி இல்லாமல் ஒரு வெப்சைட்டில் வந்து கொஷின்ஸ் கொடுத்து அதுக்கு நம்ம வந்து ஆன்லைனில் வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் வந்து க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இங்கே நிறைய பேர் இருக்காங்க, கிட்டத்தட்ட 300 400 பீப்புள்ஸ் கிட்டே இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் வந்து கொஷின் கேட்டு ஆன்சர் பண்ணி அதில் வந்து ஃபில்டர் பண்ணி வின்னர்ஸ் கண்டுபிடிக்கிறது ரொம்பவே வந்து கஷ்டம். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணி அதில் வந்து கொஷின்ஸ் தர மாதிரி வந்து வச்சுருக்காங்க. ஸோ நம்ம அதை ஃபோனில் வந்து லாகின் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணிக்கலாம். ஸோ இதில் எப்படி வந்து நம்மளுக்கு ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அந்த கோட் வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து அந்த வெப்சைட்டில் வந்து லாகின் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அதில் ஆன்சர் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்சர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து ஒரே மாதிரி வந்து கொடுக்கலாம், கரெக்டான ஆன்சர்ஸ் கொடுக்கலாம். ஸோ அதை எப்படி ஃபில்டர் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் வந்து எவ்வளோ மினிட்ஸில் வந்து ஆன்சர் பண்ணாங்க, கரெக்டான ஆன்சர்ஸ் எவ்வளோ கம்மியான செகண்ட்ஸில் கரெக்டான ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வச்சு தான் வந்து இதில் வந்து ஃபில்டர் பண்ணி வின்னர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க.
One. And the winners are first order number 65VER7VVDP. Super.
So அதுக்கப்புறம் வந்து நிறைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து இருந்துச்சு. ஸோ பாப்பாவும் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி வந்து பார்த்துட்டு இருந்தா. அடுத்தது பார்த்திங்கன்னா யூனிக் டேலண்ட்டை தான் வந்து ஷோ பண்ணாங்க. ஸோ ரூபிக் க்யூபை வந்து எவ்வளோ சீக்கிரமாக வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த யூனிக் டேலண்ட்டு. இதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு கேட்டகரியாக வந்து பிரிச்சிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட் கேட்டகரி பார்த்திங்கன்னா பிலோ 10 இயர்ஸு, அடுத்த கேட்டகரி பார்த்திங்கன்னா 10 இயர்ஸ்க்கானது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பண்ணுறது வந்து பிலோ 10 இயர்ஸில் ஒரு கேர்ளும் ஒரு பாய் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ எவ்வளோ மினிட்ஸில் வந்து அந்த ரூபிக் க்யூப் வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இவங்க பார்த்திங்கன்னா 2 மினிட்ஸ்க்குள்ளே வந்து முடிக்கிற மாதிரி வந்து டைமிங். நெக்ஸ்ட்டு வந்து 10 இயர்ஸ் கிட்ஸ் பார்த்திங்கன்னா 1 மினிட்ஸ்க்குள்ளே வந்து முடிக்கிற மாதிரி வந்து டைமிங் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லாருமே வந்து சூப்பராக வந்து அந்த டைமிங்குள்ளே வந்து முடிச்சுட்டாங்க. 45 செகண்ட்ஸ் 48 செகண்ட்ஸ் அந்த டைமிங்குள்ளேயே வந்து ரூபிக் க்யூபை வந்து ஃபுல்லாக வந்து அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே வந்து ஓனாக வந்து அந்த ட்விஸ்ட்டு வந்து பிடிச்சி அதை வந்து அவங்களா வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டது, யூடியூப் பார்த்து அந்த மாதிரி அவங்களாம் வந்து லேர்ன் பண்ணி தான் வந்து கற்றுக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு டாய்ஸ் ஏதாவது வேணுமா அப்படின்னு பேரண்ட்ஸ் கேட்டால் கூட இந்த ரூபிக் க்யூப் தான் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஸோ அந்தளவுக்கு வந்து அவ்வளோ இன்வால்மெண்ட்டாக வந்து பண்ணாங்க. இந்த ஈவெண்ட்டில் வந்து லக்கி ட்ராக்கும் வந்து ப்ரைஸஸ்லாம் வந்து இருந்துச்சு. ஸோ அதுவுமே வந்து ரொம்ப டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டாக அதுவும் வந்து குழுக்களெல்லாம் வந்து இல்லாமல் இந்த மாதிரி கம்ப்யூட்டரில் ஸ்க்ரால் பண்ணி ஸ்டாப் பண்ணி அந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தாங்க.
கைதட்டல், encouragement, first prize.
Lucky ட்ராவில் பார்த்தீங்கன்னா 3 ப்ரைஸஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அட்லீஸ்ட் ஒரு ப்ரைஸாவது நம்மளுக்கு கிடைக்காதா அப்படின்னு தான் வந்து நானும் வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து ஸ்க்ரீனையுமே வந்து பார்த்துட்டு இருந்தேன். பட் ஒரு ப்ரைஸ் கூட வந்து எங்களுக்கு கிடைக்கல. ஸோ என்னதான் இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு ப்ரைஸ் கிடைக்காதா அப்படிங்கிற மென்டாலிட்டி வந்து அது ஸ்கூல்லேருந்து இப்போ வரைக்கும் அது அப்படியே தான் இருக்குது. அப்புறம் நிறைய வந்து சாங்ஸ் எல்லாம் வந்து குரூப் சாங்ஸு, சோலோ சாங்ஸ் இந்த மாதிரியெல்லாம் வந்து பாடினாங்க. அப்புறம் வின்னர்ஸ், லக்கி ட்ரா வின்னர்ஸ்க்கெல்லாம் வந்து ப்ரைஸ் கொடுத்தாங்க. ஸோ தேர்ட் ப்ரைஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹேண்ட் பிளெண்டர் வந்து ப்ரைஸாக வந்து கொடுத்தாங்க. செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏர் ஃப்ரையர் வந்து ப்ரைஸாக வந்து கொடுத்தாங்க. லக்கி ட்ராவோட ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கோல்டு காயின் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கும் வந்து ஒரு ப்ரைஸ் கிடச்சிருக்க கூடாதா அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. என்ன பண்ணுறது, நம்மளுக்கு வந்து லக்கி ட்ராவில் வந்து ப்ரைஸ் வந்து கிடைக்கவே இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா குவிஸ் வின்னர்ஸ்க்கெல்லாம் வந்து ப்ரைஸ் கொடுத்தாங்க. ஸோ தேர்ட் ப்ரைஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்மார்ட் வாட்ச். அடுத்தது குவிஸோட செகண்ட் பிளேஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரைஸ் குக்கர்.
Cooker.
அடுத்தது குவிஸ் காம்படிஷனோட ஃபர்ஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கூகுள் டிவி தான் வந்து ப்ரைஸாக கொடுத்தாங்க.
என்ன சார், வீட்ல இருந்து ஆள் கூட்டிட்டு வந்தீங்களா? பலமா இருக்கே சவுண்டு. பலம். ஸ்ரீ, ஐயோ, ஸ்ரீதேரா, ஸ்ரீதேரா.
ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ப்ரைஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். என்னென்னா பெஸ்ட் ட்ரெஸ் மேல் அண்ட் ஃபீமேலுக்கான அவார்டு. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் காட்டிட்டு வருவோம் இல்லையா? ஸோ அந்த இடத்துலையே வந்து நம்மளை வந்து ஃபோட்டோ எடுத்துருவாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸை வச்சு அங்கே இருக்க டீம் மெம்பர்ஸ் வந்து நம்மளை வந்து செலக்ட் பண்ணுவாங்க, யார் வந்து பெஸ்ட்டாக வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து best dressed male and female award வந்து கொடுத்தாங்க. பெஸ்ட்டு ட்ரெஸ் மேல் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வந்து வேஷ்டி சட்டை எல்லாம் வந்து போட்டு வந்திருந்தாங்க. அதே மாதிரி ஃபீமேல் வந்து நல்லா வந்து பட்டு சாரி எல்லாம் உடுத்தி ஜுவல்ஸு, பெரிய தோடு இந்த மாதிரியெல்லாம் வந்து போட்டு வந்தாங்க. அதனால அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் கொடுத்தாங்க. அப்புறம் நிறைய வந்து டான்ஸ் இருந்துச்சு. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 8 இயர்ஸ் பாய் வந்து ஒரு கீபோர்டு வந்து ப்ளே பண்ணாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கூல்லலாம வந்து இங்கிலீஷ் சாங்ஸுக்கு தான் வந்து கீபோர்டு வந்து ட்ரெயின் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க பார்த்திங்கன்னா யூடியூப்பில் வந்து தமிழுக்கு வந்து சர்ச் பண்ணி யூடியூப்பில் லேர்ன் பண்ணி நம்மளுக்காக வந்து ஒரு சூப்பரான சித்தா மூவிலேருந்து ஒரு சாங்க்காக தான் வந்து ப்ளே பண்ணாங்க.
அடுத்தது வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு சாங், சோலோ சாங் தான் வந்து பாடினாங்க.
இதயம் வரை நனைகிறதே, உலா போகும் மேகம் கனா காணுமே, விழா காணுமே, வானமே இளைய நிலா பொழிகிறதே, இதயம் வரை நனைகிறதே, உலா போகும் மேகம் கனா.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு அப்பாவும் பொண்ணும் தான் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா அந்த பொண்ணு வந்து கிளாசிக்கல் டான்ஸர். அவங்க அப்பாவுக்கு வந்து சிங்கிங்கில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ அதனால அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பாவுக்காக வந்து ஒரு தமிழ் சாங் வந்து பாடி கற்றுக்கிட்டு இங்கே ஸ்டேஜில் வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணாங்க.
தூக்கம் போச்சு, டயர்ட் ஆச்சு, டெய்லி இதே வேலையா போச்சு.
ஹோம்ஒர்க் எஸ்கேப். இக்கி லிக்கி விக்கி லிக்கி.
பிபிலி பிபிலாபி.
ஏ ஹே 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 ஹே
ஈனா மீனாடிக்கா நீ காட்டு மாஷோக்கா குட்டி போனி டெய்லு கியூட்டா கையில் மாட்டிக்கிட்டா.
ஒரு மார்னிங் வாக்கா ஆட்டோக்கா சும்மா இங்கி பிங்கி பாங்கி போட்டு ஓடு போட்டா.
இதுதான் பார்த்திங்க அப்படின்னா வந்து ஈவெண்ட்டோட லாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ். ஸோ அப்பா பொண்ணு வந்து சூப்பராக வந்து நமக்காக வந்து சாங் வந்து ப்ளே பண்ணாங்க. ஸோ இந்த ஈவெண்ட் பார்த்திங்க, இந்த செலிப்ரேஷன் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இங்கே மலேசியாவில் வந்து இவ்வளோ தமிழ், அதுவும் இந்தியாவிலேருந்து இவ்வளோ பேர் இருக்காங்களா அப்படிங்கிறதே வந்து எங்களுக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சிச்சு. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்களுக்கு இருந்துச்சு. அப்புறம் இந்த ஈவெண்ட்லாம் வந்து முடிச்சதுக்கப்புறம் அங்கேயே வந்து நம்மளுக்கு வந்து ஃபுட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணாங்க.
கேன்டீனா
ஸோ ஃபுட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு அரேஞ்ச் பண்ணது இன்றைக்கி சரவண பவன்லேருந்து தான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூலில் தான் வந்து இது அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க இந்த ஈவெண்ட்டு.
வேற எங்க
ஸோ அதனால் அங்கே இருக்கக்கூடிய கேன்டீன்லேயே வந்து நம்மளுக்கு ஃபுட் ப்ரொவைட் பண்ணி நம்ம வந்து அங்கேயே வந்து சாப்பிட்டோம். ஸோ லன்ச் பார்த்திங்கன்னா மீல்ஸ் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், அப்பளம் இந்த மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபுட்டு வந்து ஓகேவாக தான் இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டு நம்மளுக்கு ஒரு ஹூடி பேக்கும் வந்து கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு சூப்பராக வந்து நம்ம வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். ஸோ வீட்டுக்கு வந்து ரீச் ஆகும்போது டைம் பார்த்திங்க அப்படின்னா வந்து 3 o'clock ஆயிடுச்சு. ஸோ காலையில் 8 மணிக்கு, காலையில் கிட்டத்தட்ட 8 மணிக்கு ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆனது 1:30க்கு தான் வந்து முடிஞ்சிச்சு.
ஸோ இப்படி தான் வந்து எங்களுக்கு அந்த ஈவெண்ட் வந்து போச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்னும் மலேசியா பற்றி நிறைய ஈவெண்ட்ஸ் அண்ட் vlogலாம் வந்து நான் உங்களுக்காக வந்து ஷேர் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங் this video. Bye.